தொழிலதிபர்களிடம் 200 கோடி ரூபாய் மிரட்டி பணம் பறித்ததாக தொடரப்பட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்ய கோரிய நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸின் மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் தொழிலதிபர்களை மிரட்டி 200 கோடி ரூபாய் பறித்ததாகவும், இதன் மூலம் நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸுக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அன்பளிப்பாக வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கில் சுகேஷ் சந்திரசேகர் ஏற்கனவே திஹார் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் மீதும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதை ரத்து செய்ய கோரி ஜாக்குலின் தொடர்ந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா, AG மசி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவரது மனுவை ஏற்க மறுத்த நீதிபதிகள் கீழமை நீதிமன்றத்தை நாட அறிவுறுத்தினர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் புதியதாக கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிலையத்தை வரும் அக்டோபர் 30ஆம் தேதி பிரதமர் மோடி திறக்க உள்ளதையொட்டி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவிலேயே மிகப்பெரிய விமான நிலையமாக கட்டப்பட்டுள்ள இந்த விமான நிலையம் 5 ஓடுதளங்களையும் ஆண்டுக்கு சுமார் 12 முதல் 70 லட்சம் பயணிகளை கையாளும் வகையிலும் கட்டப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து தாய்லாந்திற்கு சுற்றுலா சென்ற தனியார் நிறுவன துணை மேலாளர் ஆழ்கடலில் வண்ண மீன்களை ஸ்கூபா டைவிங் செய்து ரசித்தபோது மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். சென்னை ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த திவாகர் தனது நிறுவன ஊழியர்களுடன் தாய்லாந்து சுற்றுலா சென்றார். ஆழ்கடலில் வண்ண மீன்களை கடற்பாறையில் ஸ்கூபா டைவிங் சென்று பார்த்தபோது மூச்சு திணறல் ஏற்பட்டு திவாகர் உயிரிழந்தார். அவரது உடலை சென்னை கொண்டுவர சம்பந்தப்பட்ட நிறுவனம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.